ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, PGTRBக்கு நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி கொஸ்டின் ஓடிட்டே இருக்குது. 1 to 10 வரைக்கும் ஹிஸ்ட்ரிக்கு எல்லா கொஸ்டினும் போட்டோம். இன்னைக்கு வந்து எஸ்டர்டே நம்ம போட்ட மாதிரி இன்னைக்கு மறுபடியும் வந்து tamil தகுதி தேர்வு எலிஜிபிள் டெஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதில் நம்ம ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் மெயின் பேப்பரை நம்ம பேப்பரை திருத்துவாங்க அப்படின்றது தான் நம்மளோட தமிழ்நாடோட ரூல்ஸு. ஸோ அதனால் இந்த எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்றது எல்லா மேஜருக்குமே கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக தேவைப்பெரிய ஒரு கொஸ்டின் ஆன்சர் தான். எஸ்டர்டே நம்ம ஒரு 50 கொஸ்டின் கொடுத்துருந்தோம், இன்றைக்குமே ஒரு 50 கொஸ்டின் உங்களுக்காக கொடுத்துருக்குறோம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்துட்டு கவர்மெண்ட் வச்ச எக்ஸாம்லேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்ட்டு 100% நம்புவோம். இது மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும். நீங்கள் வந்து அதில் 40% மார்க் எடுக்க போகிறீங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்கன்னா, tamil எலிஜிபிலிட்டியில் 40% மார்க் எடுத்துட்டீங்கனாலே நம்மளோட மெயின் பேப்பர் திருத்த ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் இதில் 40% எடுக்காமல் கம்மியாக எடுத்து மெயின் பேப்பரில் தான் டாப் ஸ்கோர் எடுத்திருந்தாலும் நம்ம பேப்பரை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஸ்டின் பார்த்தலாம். tamil பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? tamil பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யாருன்னா சி.வை. தாமோதரனார் அப்படின்றதான் சரியான ஆன்சர். tamil பதிப்புலகின் தலைமகன். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு கூற்று. மாநகராட்சி கூட்டத்துக்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. மாநகராட்சி கூட்டத்துக்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார் அப்படின்றது ரெண்டு கூற்று பாருங்க. இதுல எது சரி அப்படின்றது தான். ரெண்டு கூற்று இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாநகராட்சி கூட்டத்துக்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி அப்படின்ற ஒரு கூற்றும், அக்கூட்டத்தில் வந்து தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்ட்டு மபொசி முழங்கினார் அப்படின்ற ஒரு கூற்று இருக்கு. இதுல எது சரி அப்படின்னா கூற்று ரெண்டு மட்டும்தான் சரி. கூற்று ரெண்டுல என்ன சொல்றாங்கன்னா, கூட்டத்தில் வந்து தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு மபொசி முழங்கினார் அப்படின்றது கரெக்டு. நெக்ஸ்ட் பாருங்க, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் யார் அப்படின்னாக்க ஈரா இளங்குமரனார் அப்படின்றதான் சரியான ஆன்சர். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவசாலையை வந்து அமைத்தவர் ஈரா இளங்குமரனார். ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எதுனா ராசசிம்மேஸ்வரம் கோயில். இதுதான் வந்துட்டு அவருக்கு வந்து ஆர்வத்தை தூண்டுது. ராசராச சோழனுக்கு வந்து கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கொண்டு வந்து ராசசிம்மேஸ்வரம் கோயில் தான் வந்துட்டு அவருக்கு அந்த ஆர்வத்தை வந்து தூண்டுது. குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள் யாது அப்படின்னா உழைக்காதவன் செல்வம் அழியும் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். குந்தி தின்றால் குன்றும் கரையும் அப்படின்றது. நெக்ஸ்ட் பாருங்க, அகரவரிசைப்படுத்துங்க அப்படின்றாங்க. இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அது அகரவரிசைப்படுத்த அப்படின்னா ஐ அந்த கான்செப்ட்லாம் பார்க்க போறோம். உடுக்கை, கணப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். உடுக்கை, கனகப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி அப்படின்றதான் இந்த வரிசையில் அந்த ஆர்டரில் வரும். எதில் வரும் அப்படின்னாக்கா இந்த கொஸ்டின் தான். இந்த கொஸ்டினுக்கு வந்து இந்த வரிசையில் அகர வரிசையில் வந்து கேட்டிருக்காங்க. அதுதான் இதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, மணக்குரங்கு என்ன சொல்லியிருக்கு, இலக்கண குறிப்பு அது அப்படின்னா மணக்குரங்கு அப்படின்ற சொல்லுக்கு வந்து இலக்கண குறிப்பு உருவகம் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். பொருந்தா சொல் நல்லா பார்த்துக்குங்க, பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்றாங்க. கடல், ஆழி, பறவை அப்படின்றது எல்லாமே வந்துட்டு ஒரே மீனிங்ல வரும். ஆறு அப்படின்றது தான் பொருந்தா சொல். இது எல்லாத்தையும் விட சின்னது ஆறு. கடல், ஆழி, பறவை அப்படின்னாலும் எல்லாமே ஒரே மீனிங் தான். ஆறுன்றது அதை விட சிறியது. பிழைத்திருத்தம் செய்க அப்படின்றாங்க. பிழைத்திருத்தம் செஞ்சோம்னா இதுல வந்து பிழைத்திருத்தம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை வந்து அலறும் அப்படின்றத சரியான ஆன்சர். இதுவும் அதே கொஸ்டின் தான். பிழைத்திருத்தம் செய்க அப்படின்றாங்க. இதைத்தான் பிழைத்திருத்தம் பண்ண போறோம் அப்படின்னா இதுதான் சரி. வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, பிறவினை சொற்களை கண்டறிக அப்படின்றாங்க. பிறவினை சொற்கள் எப்படின்னா வருவித்தான், திருத்தினான். திருத்தினான் பிறவினை சொற்கள் வந்து வருவித்தான், திருத்தினான் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். பின்வரும் தொடரை கண்டறிங்க. பூங்குழலி யாழ் மீட்டினாள் அப்படின்னா செய்வினை தொடர் அப்படின்றதான் சரியான ஆன்சர். பூங்குழலி வந்து யாழ் மீட்டினாள் அப்படின்றது ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க, செய்வினை தொடர் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, விடைக்கேற்ற வினா அப்படின்றாங்க. இதுதான் விடை. வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்றாங்க. வணிக அறிவியல் வந்து முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்றாங்க. இது என்ன இதுக்கு விடை ஆன்சர் கொஸ்டினா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்றதான் கொஸ்டினா வரும். அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்றதான் விடை. விடைக்கேற்ற வினா அப்படின்றது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் அகரவரிசை தான். இதை வந்து அகரவரிசைப்படுத்த சொல்றாங்க. இதை பார்த்துக்கோங்க. இதுக்கு அகரவரிசை பார்த்தீங்கன்னா கேழ்வர், சாவகர், நசையி, நல்குவர், பொழிக்கும், போந்து, மங்கை அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, தா என்ற வேர் சொல்லில் வினையால் அணையும் பெயர் கேட்குறாங்க. அந்த தா அப்படின்ற அந்த வேர் சொல்லோட வினையால் அணையும் பெயர் எது அப்படின்னாக்கா தந்தவர் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர், தந்தவர். வேர் சொல்லை தேர்வு செய்க அப்படின்றாங்க. மலர் வீட்டுக்கு சென்றாள், இது வேர் சொல் என்ன அப்படின்னா செல் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். செல் அப்படின்றதான் வேர் சொல். ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருள் எழுக. சூழ், சூழ், சூழ். இது வந்து இது மூணுக்குமே வந்துட்டு ஒலி வேறுபாடு இருந்த சவுண்டு வச்சு நீங்க சரியான வேறுபாடை வந்து சொல்லுங்க அப்படின்றாங்க. இது பாருங்க, சூழ் அப்படின்னா கருப்பம், மகரந்த சூழ் அப்படின்றோம்ல, சூழ் அப்படின்னா சுற்று, சூழ்றது. சூளுரை அப்படின்றோம்ல சபதம், சூளுரை அப்படின்னா சூழ் அப்படின்றது சபதம். இதுதான் வந்துட்டு இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, பிழையற்ற தொடரை வந்து கண்டறிக அப்படின்னாங்க. எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார் அப்படின்றதான் சரியான ஆன்சர். கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இது 1 சரி, 2 தவறு, 3 சரி. பார்த்துலாங்களா? நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுறது வந்து இடக்கரடக்கல் அப்படின்றாங்க, இது சரி. மங்களமான சொற்களை மாற்றி மங்களமில்லா சொற்களாக குறிப்பிடுறது வந்து மங்களம் அப்படின்றாங்க, இது தவறு. அடுத்து பாருங்க, ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடக்கரடக்கல் மங்களம். ஒரு சொல்லுக்கு மாற்றா வந்து இதை யூஸ் பண்றாங்க அப்படின்றாங்க. கூடி இதான் சரி. 1 சரி, 2 தவறு, 3 சரி. நெக்ஸ்ட் பாருங்க, வெண்பாவுக்குரிய ஓசை. வெண்பாவுக்குரிய ஓசை அப்படின்னாக்க செப்பலோசை. வெண்பா செப்பலோசை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படின்றாங்க. பொருத்தமான பொருள் பாருங்க, முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு வந்து நப்பூதனார் அப்படின்றாங்க. காசிக்காண்டம் அதிவீர ராமபாண்டியன் அப்படின்றதான் சரியான ஆன்சர். அடுத்து சிலப்பதிகாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சதான், இளங்கோவடிகள். காலக்கணிதம் கண்ணதாசன் அப்படின்றதான் சரியான ஆன்சர். அதை ஆன்சர் செக் பண்ணிடலாம். சரியான ஆன்சர் இதுதான். அடுத்து பாருங்க, ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது? ஐ அப்படின்னா தலைவன் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பிக்ஷன் என்னும் சொல்லின் tamil சொல் யாது அப்படின்னா புனைவு அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். பிக்ஷன் அப்படின்றதோட tamil சொல் வந்து புனைவு. நெக்ஸ்ட் பாருங்க, கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் என்று பாரதியார் சொல்றார் அப்படின்றாங்க. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலு அமைதியை குறிப்பிடு அப்படின்றாங்க. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேண்டும் அப்படின்றாங்க. இது வந்து மரபு வலு அமைதி அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, மணிமொழி கோவை அடமொழியால் குறிப்பிடப்படும் நூல் எது? மணிமொழி கோவை அப்படின்ட்டு அடமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னாக்க நான்மணிக்கடிகை, முதுமொழிக்காஞ்சி, ஆசாரக்கோவை. மணிமொழிக்கோவை என்ற அடமொழியால் அழைக்கப்படுவது நான்மணிக்கடிகை, முதுமொழிக்காஞ்சி, ஆசாரக்கோவை. நெக்ஸ்ட் பாருங்க, 18 அப்படின்னா என்னது? 18. ஓகே, நெக்ஸ்ட் இனியவை 40 என்ற பாடலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். இனியவை 40 பூதம் சேர்த்து வச்சிருக்கு அப்படின்றாங்க. பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் அப்படின்ற வடிகள் வந்து பூவையும் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னாக்க நாகனவாய் பறவைகளை தான் இது வந்து சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா பூவையும் குயில்களும் புலங்கை வண்டூரும் வடிகளில் வந்து பூவையும் என்பது டேஸ் குறிக்கும் அப்படின்னா நாகனவாய் பறவைகளை தான் இது குறிக்குது. உத்தரகாண்டம் எழுதியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். உத்தரகாண்டம் எழுதியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். நெக்ஸ்ட் பாருங்க, பாடை மாக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் யார் அப்படின்னாக்கா பழமொழி பேசும் மக்களை தான் பாடை மாக்கள் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. இது ஒரு பொறுத்துக பாருங்க. மணிமேகலை அப்படின்ற பாருங்க, சிலப்பதிகாரம், பெரிய புராணம், திருவிளையாடற் புராணம். மணிமேகலை அப்படின்றது சீத்தலை சாத்தனார் அப்படின்றது சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள். ஏற்கனவே ஒரு பொறுத்திலும் இளங்கோவடிகள் வந்துச்சு பாத்தீங்களா? ஒரு கொஸ்டின் ஒரு தெரிஞ்சாலும் 2 கொஸ்டின் அடிக்கலாம்ன்ற மாதிரி. பெரிய புராணம் அப்படின்றது சேக்கிழார், பெரிய புராணம் சேக்கிழார். திருவிளையாடற் புராணம் வந்து பரஞ்சோதி முனிவர் அப்படின்றதான் சரியான ஆன்சர். இதுதான் சரியான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது என்று அழைக்கப்படும் காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம் தான். சிலப்பதிகாரத்தை தான் அவர் அழைக்கிறாங்க. முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது சிலப்பதிகாரம். ஓங்கு தன்பவனை சூழ் நீபவனத்து நீத்து ஒரு போதேனும் அப்படின்ற வரியில வந்து நீபவனம் அப்படின்ற எதை சொல்றாங்க அப்படின்னா கடம்பவனத்தை தான் சொல்றாங்க. நீபவனம் அப்படின்றது கடம்பவனத்தை தான் சொல்றாங்க. பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று அப்படின்னாக்கா குயில் பாட்டு தான். இதுதான் வந்துட்டு பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று. வாழெங்கே நீண்டெழுந்த வள்ளுகிறெங்கே 4 டேஸ் என தொடங்கும் இரட்டுற மொழிதல் பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கவி காளமேகம் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சரியானதை கண்டறிக அப்படின்றாங்க. மனோன்மணியத்தின் கிளைக்காதை சிவகாமியின் சபதம் அப்படின்றது சரிதான். நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளது அப்படின்றது இதுவும் சரிதான். எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது அப்படின்றது தவறு. மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் அப்படின்றாங்க, இதுவும் சரிதான். ஓகே, 1 3 4 இதுதான் சாரி, 1 2 4 இதுதான் சரி. நெக்ஸ்ட் பாருங்க, திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா நம்மாழ்வார் தான். திருவிருத்தம் என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னா நம்மாழ்வார். திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யாருன்னா சுந்தரர் தான் பாடுவாங்க. திருக்கேதார பதிகத்தை வந்து பாடியவர் யாருன்னா சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோயிலிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் எது அப்படின்னா திருப்பாவை தான். மார்கழி திங்கள்ல வந்து திருமால் கோவில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் வந்து திருப்பாவை அப்படின்றதான் சரியான ஆன்சர். tamil பெருங்காவலர் என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். ரெண்டு சிறப்பு பெயருக்குரியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பி தமிழை பயிலத் தொடங்கினேன் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா காந்தியடிகள் தான் அவர் சொல்றாங்க. திருக்குறளோட மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழை படிக்க தொடங்கினேன் அப்படின்ட்டு யார் சொல்றாங்கன்னா காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலராக தான் உவமைக் கவிஞர் சுரதா அவங்க தான். நெக்ஸ்ட் பாருங்க, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி அப்படின்னு தான் சரியான ஆன்சர். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. வாழ்வினில் செம்மையை செய்பவன் நீயே அப்படின்ட்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படின்ட்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். நெக்ஸ்ட் பாருங்க, திருவரங்கத்தில் வந்து நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது 4 அடி உயரத்தில். எத்தனை அடி உயரத்தில்னா 4 அடி உயரத்துல. ஸ்ரீரங்கத்துல வந்து நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் வந்து எத்தனை அடி உயரத்துல கம்பீரமா காட்சியளிக்குது அப்படின்னா 4 அடி உயரத்துல. சரியானதை பொறுத்துக அப்படின்றத பார்த்துடலாம். அசராப்பியாசம். அசராப்பியாசம் அப்படின்னாக்கா எழுத்து பயிற்சி அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். வித்யாபியாசம் அப்படின்றது வந்து கல்வி பயிற்சி. வித்யாபியாசம் அப்படின்றது கல்வி பயிற்சி, இதோட சரியான ஆன்சர் இதுதான். வித்யாரம்பம் அப்படின்னாக்கா கல்வி தொடக்கம் அப்படின்றாங்க. வித்யாரம்பம் அப்படின்னா வித்யா ஆரம்பம் அப்படின்றோம்ல, அது மாதிரி வித்யாரம்பம் அப்படின்றது கல்வி தொடக்கம்.
சீதாள பத்திரம் அப்படின்னா தாளை மடல் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தமிழறிஞர். அவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தேவநாய பாவாணர் தான் அவர் சொல்றாங்க. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் எது அப்படின்னா கவிதையில தான் வெளிப்படுத்துவாங்க. படைப்பாளன் வந்து தன் கருத்துக்களை வந்து உணர்ச்சியோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதையில தான் வெளிப்படுத்துவாங்க. தேர்ந்தெடுத்து எழுதுங்க. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகே. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி அப்படின்றதான் சரியான ஆன்சர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், உடுமலை நாராயண கவி. தவறான தொடரை கண்டறிக. நோட் பண்ணிக்கோங்க. தவறான தொடர் எது அப்படின்னு தான் கண்டுபிடிக்கணும். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி நூலகம் அப்படின்றது இது சரி. இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகம் அப்படின்றது தவறு. இதுதான் தவறு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இதுதான். உலகளவில் tamil நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து கன்னிமாரா நூலகம் அப்படின்றது இதுவும் சரி. கொல்கத்தாவில் தேசிய நூலகமே இந்தியாவின் பெரிய நூலகமாகும் அப்படின்றது இதுவும் சரி. இது எல்லாமே சரி. ஆனால் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவு நூலகம் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இதுதான். ஆனால் இது தவறான விஷயம். அந்த மூணுமே சரி. தஞ்சை சரஸ்வதி நூலகம் வந்து இரண்டாம் சரபோஜி அவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வீடியோ வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். எக்ஸாம் வரைக்கும் வந்துட்டு இருக்கும். கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இது வந்து கவர்மெண்ட்லேருந்து வச்ச எக்ஸாமோட ஒரு கொஸ்டின் பேட்டர்ன் தான் இது. இது மாதிரியான கொஸ்டின் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாமில் வரும். இதுலேருந்து கூட நிறைய கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸாமில் வரும். ஸோ அதனால் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம இன்னொரு எஸ்டர்டே ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம், அதையும் பார்த்துக்கோங்க, இதையும் பார்த்துக்கோங்க. நம்ம PGTRBக்கு ஹிஸ்ட்ரிக்குரிய கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே யூனிட் ஃபர்ஸ்ட்லேருந்து 10 வரைக்கும் எல்லா யூனிட்டுக்கு வீடியோ கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு எக்ஸாமுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.